நட்டுனாலும் கிளம்பிட்டோம். அப்படியே போலாமா? ஒரு இடத்துக்கு போகிறோம். நம்ம ரெண்டு பேரும் தான், நாங்கள் ரெண்டு பேரும் தான் போகிறோம். வாங்க, இப்போ நம்ம வந்து ஜஸ்ட் வண்டி இங்கே நிப்பாட்டிட்டு அந்த கிராமங்கள்லாம் பார்க்கலாம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு கிராமம். தமிழ்நாட்டில் இருக்க பீகார் அப்படிங்கிற பீகாரில் இருக்க ஒரு சின்ன கிராமம் மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் அவங்களுக்கான கிராமம். எல்லாம் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த இந்த பில்டிங் எல்லாம் வந்து அவங்க கட்டினது நிறைய வந்து பீகார், ஒரிசா, யூபி இங்கிருந்தா வந்து இந்த பில்டிங் எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே பயங்கர எக்ஸ்பென்சிவ், நல்லா ஹார்ட் ஒர்க்கர் எல்லாருமே. ஆக்சுவலாக வந்து எல்லா மக்களும் வேலைக்கு ரெடி ஆகிட்டாங்க. டாய்லெட் வசதியும் அந்த மாதிரி எந்த வசதியும் அவங்களுக்கு கிடையாது. இங்க அவங்க ஊர் மாதிரி பீகார் மாதிரியே இந்த மாதிரி குடிசைகள் இந்த மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. என்னடா இவங்க வந்து இந்த மாதிரி செட்டில் வாழ்றாங்க, வெயில் இருக்குமே அப்படின்னு நான் பார்க்கும் பொழுது இந்த மாதிரி பிரச்சனை ஆகும், வெயில் இருக்கும், உடம்புக்கு நல்லது கிடையாது அப்படின்னு நிறைய நான் யோசிக்கும் பொழுது என்னன்னா, இவங்க ஊர்லயே வந்து பீகார்லயே வந்து எல்லாமே இந்த மாதிரி செட்டு தான் போட்டிருக்கு. இந்த செட்டில் தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க பாருங்க. இந்த பீகார் village உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, தம்ஸ் அப் பண்ணுங்க. இந்த வீடியோவை முழுசா பார்க்க கீழே இருக்க பிளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க.